கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, ஒரு ஆமென் சொல்லுவோமா? கர்த்தருக்கு காத்திருக்கிற தம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை. இன்னைக்கு காலையில கூட பாருங்க, எழுந்து ஆயத்தமாகி இங்கே வந்து நீங்க காத்திருக்கிறீங்க. அதிகாலமே எழுந்து வீட்டில் ஜெபத்துல காத்திருக்கிறீங்க. தனிப்பட்ட நேரங்களிலே வேதத்தை திறந்து உட்கார்ந்து காத்திருக்கிறீங்க. தேவனுடைய பாதத்துல நீங்க ஏதோ ஒரு காரியத்திற்காக விசுவாசத்தோடு காத்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நமக்கு ஆண்டவர் அட்ரஸ் பண்றாரு, நம்ம பார்த்து சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, இந்த இரண்டாவது மாதத்திலேயும் இந்த முதல் தேதியிலே இந்த அதிகாலை வேளையிலே வந்திருக்கிற அருமையான தேவச்சனமே, உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பெயர் வைத்திருக்கிறார், எனக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார். அது என்னவென்றால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. We wait upon the Lord. தேவனிடத்திலே நாம் காத்திருக்கிறோம். எப்பொழுது விடியும் என்று ஒரு ஜாமக்காரன் காத்திருக்கிறது போல என் ஆத்துமா ஆண்டவரை நோக்கி என்ன செய்கிறது? காத்திருக்கிறது. எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிறது. எப்பொழுது வெளிச்சம் வரும் என்று காத்திருக்கிறது. எப்பொழுது ஒரு பரிகாரம் கிடைக்கும் என்று என்னுடைய ஆத்துமா காத்திருக்கிறது. எப்பொழுது ஒரு விமோசனம் உண்டாகும், விடிவு காலம் உண்டாகும் என்று என் ஆத்துமா காத்திருக்கிறது. நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு விசுவாசத்தோடு, ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு காத்திருக்கிறவர்களே. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க காத்திருந்தா போதும், நான் என்ன செய்வேன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். ஹல்லேலூயா. இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் கர்த்தர் சொல்றார், இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். Be courageous, தைரியமாயிருங்கள், பயப்படாதிருங்கள், ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். நாளைய தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள், எதிர்காலத்தை குறித்து பயப்படாதிருங்கள். நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். ஆரம்பம் தயக்கமும், ஆரம்பம் ஒருவேளை நமக்கு ஒரு பயத்தையும் உண்டாக்கலாம். எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாலும் இது நடக்குமா நடக்காதா, எப்படி போகும், பலர் பலவிதமாய் தங்களுடைய கருத்துக்களை அபிப்பிராயங்களை சொல்லுகிறார்கள். அநேகர் விமர்சனம் பண்ணுகிறார்கள். என்னுடைய எதிர்காலத்தை குறித்து அநேகர் சந்தேகப்படுகிறார்கள். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். ஏன்னா நீங்க என்னுடைய சமூகத்துல காத்திருக்கிறீங்க, ஏன்னா என்னுடைய ஆலோசனை நீங்க கேட்க வாஞ்சிக்கிறீங்க, ஏன்னா என்னை நீங்க தேடி வந்திருக்கிறீங்க. ஆகவே நீங்கள் திடமனதாயிருங்கள்.
பலம் கொண்டு திடமனதாயிருங்கள்.
திடமனதாய்.
Be strong and be courageous. ஏன்னா உங்களை ரட்சித்த தேவன் உண்மையுள்ளவர். உங்களை சபையிலே வைத்திருக்கிற தேவன் உண்மையுள்ளவர். ஊழியக்காரர்களாய் எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் கடைசி பரியந்தம் நம்மை நடத்துவார். அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நமக்காக அநேக காரியங்களை அவர் வைத்திருக்கிறார். பாருங்க, இதிலே இதே சங்கீதத்தில் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். 19ஆம் வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும்.
நம்புகிறவர்களுக்கு
அநேகர் மனிதனை சார்ந்திருக்கிறார்கள், நம்பி இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்கள் மனுஷனையே சார்ந்திருக்கிற மனிதர் மத்தியிலே தேவனை சார்ந்திருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அவங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, பயந்தவர்கள் ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற முடியை நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது.
நன்மை எவ்வளவு பெரிதாய்.
ஹல்லேலூயா. The goodness that God has for you is so great. பெரிய நன்மையை கர்த்தர் என்ன பண்ணியிருக்காரா? உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதனால தான் சொல்றேன், திடமனதாயிருங்கள். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, தைரியமாயிருங்கள், பலமாயிருங்கள், பி ஸ்ட்ராங். சோர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா நீங்க எனக்கு என்ன பண்ணியிருக்கிறீங்க? காத்திருக்கிறீங்க. You are waiting at my feet, at my presence. தானியமும் திராட்சரசமும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்தோஷத்தின் காலத்தை பார்க்கிலும், அதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் அதிகமான சந்தோஷத்தை எங்களுக்கு தந்தீர். ஆமென். ஆமா, இதுதான் நமக்கு பலன், நமக்கு தைரியம். எல்லாமே இருக்குது, ஆனா அங்க சந்தோஷம் இல்லை. ஆனா உன்னை என்கிட்ட இல்லை, ஆனால் அதிகமான சந்தோஷத்தை எனக்கு தந்தீர். இந்த சந்தோஷம் எதனால எனக்கு வந்தது? இது தேவனிடத்திலிருந்து எனக்கு வந்தது. இந்த சந்தோஷத்தையும் இந்த சமாதானத்தையும் ஒருவராலும் என்னை விட்டு எடுத்து போட முடியாது. உம்முடைய சமூகத்திலே பரிபூரண ஆனந்தம் உண்டு. அதனாலதான் இந்த காலை வேளையிலே நீங்கள்லாம் எழுந்து ஆயத்தமாகி வந்திருக்கிறீங்க. ஆண்டவருடைய சமூகத்திலே அமருவோம். ஆகவே நமக்கு இருக்கிற சந்தோஷம் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறது. இந்த தைரியம் நம்மை தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் நடத்த போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமா, நான் கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, திடமனதாயிருங்கள், தைரியமாயிருங்கள் சொல்லியிருக்காரு. ஆகவே நான் முன்னேறி செல்வேன். இந்த மாதத்திலேயும் கர்த்தர் என்னை நடத்துவார். ஹல்லேலூயா.
இந்த வருடத்தில் 2025 ஆண்டவர் என்னை நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு நாம் என்ன செய்வோம்? கடந்து செல்வோம். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாக இருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை என்ன பண்ணுவாரா? ஸ்திரப்படுத்துவார். ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பலப்படுத்துவார். ஆண்டவர் உங்கள் இருதயத்தை சரியாக்குவார். ஆண்டவர் உங்களுடைய ஒடுங்கின இருதயத்தை சரிப்படுத்துவார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை உங்களுக்கு தருவார். ஒடுங்கின ஆவியை எடுத்து போட்டு அவர் துதியின் ஆவியை உங்கள் இருதயத்திலே கொடுப்பார். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நொறுங்குண்ட இருதயத்தை தேவரீர் நீர் புறக்கணிக்க மாட்டீர். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற தேவன். தாவீது எப்போதுமே சொல்லுவாரு, கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு, அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். He will establish your heart. உடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் அஸ்திபாரப்படுத்துவார். அப்படி இப்படின்னு இருக்க எல்லாத்தையும் சரிப்படுத்துவார். எல்லாத்தையும் செட்டில் பண்ணுவார். இன்கம்ப்ளீட்டா இருக்கிற எல்லாவற்றையும், அரைகுறையா இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் அவர் நிறைவாய் மாற்ற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். என்னுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு தெரியும், இந்த ஆண்டை ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார். ஒண்ணு தெரியும், ஆண்டவர் எனக்கு முன்னால போறார், நான் அவருக்கு பின்னால போயிட்டு இருக்கிறேன். நாளைய தினத்தை குறித்து எனக்கு தெரியாது, ஆனா நாளைய தினத்தை தேவன் தம்முடைய கரத்தில் வைத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியும். என்னுடைய எதிர்காலத்தை குறித்து எனக்கு தெரியாது, ஆனா என்னுடைய எதிர்காலம் யார் கையில் இருக்குது? ஆண்டவர் கையில் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆகவே பலம் கொண்டு திடமனதா இருங்கள். யோசுவாவுக்கு சொன்ன அதே வார்த்தையை இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஃப்ரெஷ்ஷா காலடி எடுத்து வைக்கிறார் யோசுவா. ஒண்ணுமே தெரியல, எதுவுமே தெரியல. He was not qualified. எந்த ஒரு தகுதியும் அவனுக்கு இல்லை. ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, பலம் கொண்டு. அதே தான் ஆண்டவரும் சொல்றாரு. இந்த மாதத்துல என்ன நடக்கும் நமக்கு தெரியாது, என்ன செய்ய போறோம்னு தெரியல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, திடமனதாயிருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் திடமனதாய் இருங்கள். அப்ப என்ன செய்யணும்? கர்த்தருக்கு காத்திருக்கணும். அதிக நேரம் தேவ சமூகத்தில் நேரத்தை செலவிடுவோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு புதிய பலனை கர்த்தர் தருகிறார். இழந்து போன பலனை மறுபடியும் தருகிறார். ரினியூவல் பண்ண உதவி செய்கிறார். நீங்கள் உயர எழும்ப கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர்கள் இழை விடுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். அப்போ திடமனதா இருங்கள் என்ன அர்த்தம்? தைரியமா இருக்கும்போது நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களா இருக்கிறபடினாலே ஆண்டவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க உதவி செய்வார். சரியான வழியிலே நடக்க உங்களுக்கு உதவி செய்வார். சரியான வார்த்தைகளை பேச உங்களுக்கு உதவி செய்வார். சரியா யோசிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னை நேர் வழியிலே நடத்துவீராக. நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும். ஆகவே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் நம்முடைய பாதைகள் இன்னும் பிரகாசமாயிருக்க, இன்னும் வெளிச்சமாயிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, திடமனதாயிருங்கள். ஆண்டவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவாராக.